மஞ்சள் பூசும் மஞ்சள்பூசும் வஞ்சிப்பூங்கொடி, கொஞ்சிப் பேசி கொஞ்சிப் பேசி கொஞ்சும் பைங்கிளி. வாசப்பூவின் தேனே வண்ண நிலாவே மானே, காவல் ஏது கட்டுக்கள் ஏது காட்டாறு பாயும் போது. manjalpoosum manjalpoosum வஞ்சிப்பூங்கொடி, கொஞ்சிப் பேசி கொஞ்சிப் பேசி கொஞ்சும் பைங்கிளி. நீ இல்லாது நித்திரை ஏது பாயில் வாடும் பைங்கிளி, நீ இருந்தால் சித்திரை கூட வாடை வீசும் மார்கழி. மாதம் தேதி பார்த்து காதல் பூக்காது, நீரை மீனும் சேர ஊரை கேட்காது. பருவராகம் பாட புதிய கோலம் போட, ஆதி அந்தம் அனைத்தும் சொந்தம் நீங்காது கூடும்போது. manjalpoosum manjalpoosum வஞ்சிப்பூங்கொடி, கொஞ்சிப் பேசி கொஞ்சிப் பேசி கொஞ்சும் பைங்கிளி. வாசப்பூவின் தேனே வண்ண நிலாவே மானே, காவல் ஏது கட்டுக்கள் ஏது காட்டாறு பாயும் போது. நாலு பேர்கள் கண்படக்கூடும் நீயும் நானும் கூடினால், ராஜயோகம் கைவரும் இன்று தோளில் தோகை ஆடி. கொஞ்சிப் பேசி கொஞ்சிப் பேசி கொஞ்சும் பைங்கிளி. முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா ஏக்கத்தில் நான் தேய்வதா, இப்போதே என்னோடு வந்தால் என்ன?
ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே, இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. துலாத்தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ ஆருயிரே. ஓ நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி. வினா நூறு கனாவும் நூறு விடை சொல்லடி. எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, எந்தன் வாழ்விலும் அர்த்தம் உண்டு. புது உறவு புது நினைவு லலலலலாலலல் லலலலலாலலல் தின தினம் ஆனந்தம் ஆனந்தமே. பாசமென்னும் கூடு கட்டி காவல் கொள்ள வேண்டும், தாய் மனதின் கருணை தந்து காத்திருக்க வேண்டும். அன்னை போல் வந்தாள் என்று சிரிக்கும் பிள்ளைகள் உள்ளம் உன்னை வணங்கும். அன்பில் ஆடும் மனமே பண்பில் வாழும் குணமே, ஒளியே திருமகளே புது உறவே சுகம் பிறந்ததே.